சிவ உறவுகளே, அம்பாளுடைய அருளாசி. இன்று தண்ணீரை பற்றிய உங்களுக்கு ஒரு சிறிய விளக்கம். இந்த தொட்டில் உள்ள தண்ணீர் பரிசுத்தமான நீர். பரிசுத்தமான நீர். இப்பொழுது இங்கே துணிமணிகளை இங்கே தண்ணியில், அதே தண்ணியில் துணிமணியை போடும்பொழுது அழுக்கு தண்ணியாக மாறிவிடுகிறது. இங்கே பரிசுத்த நீர், அந்த நீர் இங்கே வந்து அழுக்கு துணிமணிகளை உள்ளே போடும் பொழுது தண்ணீர் அழுக்காகி போய்விடுகிறது. அந்த சோப்பும் தண்ணீரும் சேர்ந்து இந்த துணியை இங்கே கும்மி துவைக்கும் போது துணி அழுக்கிலிருந்து விடுபட்டு தூய்மை அடைகின்றது. ஆனால் அந்த தண்ணீர் அழுக்காக மாறிவிடுகின்றது. முதலில் தண்ணீர் தூய்மையாக இருந்தது, துணி அழுக்காக இருந்தது. இந்த அழுக்கு துணியை தூய்மையான தண்ணீர் அழுக்கு துணியை வெளுத்து துணியை வெண்மையாக்கி புனித நீர் அழுக்காகிவிட்டது. அந்த நீரை நாம் எடுத்து பூமியில் ஊற்றும் பொழுது பூமியில் அது உரமாக மாறுகின்றது அந்த தண்ணீர். பிறகு அந்த தண்ணீர் கீழே ஃபில்டராகி போய் அந்த தண்ணீர் புனிதமாக மறுபடி மக்களுக்கு சேவையாக வருகின்றது. தண்ணீர் எப்படி அந்த அழுக்கு துணியை துவைத்து புனிதமாக்கிவிட்டு அது அழுக்காக இருந்து மறுபடியும் அந்த அழுக்கை பூமிக்கு உரமாக்கி பிறகு அது மறுபடியும் புனிதமாகி மக்களுக்கு சேவை செய்கின்றதோ, அதுபோல்தான் இந்த சித்தர் புருஷர்களும். அந்த அழுக்கான மனிதர்கள் மனம் அழுக்காக இருந்தாலும் சரி, உடல் அழுக்காக இருந்தாலும் சரி, அவர்களோடு இவர்கள் இணைந்து புற அழுக்கையும் சுத்தம் செய்து மன அழுக்கையும் சுத்தம் செய்யும் பொழுது இவர்களுக்கு அந்த துணியில் எப்படி அழுக்கெடுக்கும் பொழுது அந்த தண்ணீர் அழுக்காக மாறுகிறதோ, அதுபோல் இவர்களும் மன உபாதையில், துன்பத்தில், அழுக்கில் இருப்பார்கள். ஆனால் அவர்களை சரி செய்து தூய்மைப்படுத்திய பிறகு இவர்கள் மறுபடியும் மறுசுழற்சி செய்து புனிதனாக மாறுவார்கள். மறுபடியும் மக்களை சீர்திருத்த செல்வார்கள். அந்த தண்ணீர் போல்தான், புனிதமான தண்ணீர் போல்தான் புனிதமான இந்த ஆத்மாக்கள், அதாவது அறிவு ஞானம் படைத்தவர்கள். இதை நீங்கள் தெரிந்து கொண்டு மக்களுக்கு நீங்களும் புனித நீர் போல் இருந்து சேவை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படும் சித்தன். அம்பாள் அருள் புரியட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.